வணக்கம். இஸ்லாமிய மதகுரு என்ற பெயரால் ஏழை மாணவர்கள் எதிர்காலத்தை பாழாக்குகின்ற இல்மி ட்ரஸ்டின் தலைவர் காஸ்மி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோர் தெரிவித்தார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் காரைக்காலைச் சேர்ந்த சையத் அகமது செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தனது மகன் முகமது யோசின் பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்து பதினோராம் வகுப்பு படிக்க வைக்க முடியவில்லை. இந்நிலையில் இஸ்லாமிய மதகுரு என்று சொல்லும் சும்சிதீன் காசிமி என்பவரது விளம்பரத்தை நம்பி நூறு மாணவர்களுடன் தன் மகனையும் காரைக்காலில் உள்ள இஸ்லாமிய மேல்நிலைப் பள்ளியில் சேர்த்தேன். இலவசமாக படிக்க வைப்பதாக கூறிய நிர்வாகம் மாணவ மாணவிகளை கொடுமைப்படுத்துகின்றன. மேலும் சான்றிதழ் கேட்டால் முப்பதாயிரம் லஞ்சம் கேட்கின்றன. எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க பாதிக்கப்பட்ட மாணவர்களை மீட்டு வேறு பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.